Welcome to smiley terrace gardening. இன்றைக்கி நல்ல பெரிய பிரைட்டான பூக்கள், நிறைய பக்க கிளைகள் எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் கிச்சன் வேஸ்ட்டை வச்சு நம்ம எப்படி அந்த உரம் தயாரிக்கலாம், எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம வீட்டில் டெய்லியுமே வந்து ஆனியன் யூஸ் பண்ணுவாங்க. அதோட தோல் இருந்தால் போதும் இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு. கிச்சன் வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையோட ஓடு, வாழைப்பழத்தோட தோல், லெமனோட தோல், வெங்காயத்தோட தோல் கொஞ்சம், அப்புறம் யூஸ் பண்ண டீ வேஸ்ட்டு, இது இருந்தால் போதுங்க. பீட்ரூட்டோட தோல் வந்து நல்ல பூக்கள் பிரைட்டாக பூக்கிறதுக்கு வேணும். இந்த 5 பொருளையும் நீங்கள் ஒரு 2 லிட்டர் தண்ணியில் நல்லா ஊற போட்டுருங்க. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா முட்டை ஓட்டில் இருக்க கால்சியத்தை ஃபுல்லாகவே பிரித்து கொடுத்துரும். அதனால் நிறைய பக்க கிளைகள் வரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேர்பூச்சி தாக்குதலில் இருந்தும் நம்ம செடியை காப்பாற்றுறதுக்கு இந்த லெமனோட தோல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மண்ணில் அசிடிட்டி லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த லெமனோட தோல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய தளிர் வர்றதுக்கு டீ தூளும் இந்த ஆனியனோட தோலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஊற போடுங்க 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 1:3 ரேஷியோவில் தண்ணியோட கலந்து செடிக்கு வாரத்துக்கு ஒருக்கா கொடுத்து பாருங்கங்க. நிறைய பக்க கிளைகளும் வரும், பிரைட்டான பெரிய பூக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கிச்சன் வேஸ்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பூக்கள் உங்கள் வீட்லேயும் பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a pleasant day.